بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹுதைஃபா இப்னு யமான் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். إِنَّ رَجُلًا كَانَ فِيمَنْ كَانَ قَبْلَكُمْ, உங்களுக்கு முன்பு வாழ்ந்தவர்களில் ஒரு மனிதர் இருந்தார். அத்தாஹுல் மலக் லியக்பித ரூஹஹு, அவருடைய உயிரை கைப்பற்றுவதற்காக மரணத்தின் வானவர் வந்தார். ஃபகீல லஹு, அந்த மரணத்தின் வானவர் உயிரை கைப்பற்றுவதற்கு வந்த நேரத்தில் அந்த மனிதரிடம் கேட்கிறார், ஹல் அமில்த மின் கைர், ஏதாவது நீ நன்மை செய்திருக்கிறாயா என்று அவரிடம் கேட்டார். கால, அந்த மனிதர் சொன்னார், ம அஅலம், எனக்கு தெரியாது என்று சொன்னார். கீல லஹு, மலக்குல் மௌத், மரணத்தின் வானவர் சொன்னார், உம்புர், யோசித்துப்பார், சிந்தித்துப்பார், கவனி, ஏதாவது ஒரு நன்மையாவது நீ செய்திருக்கிறாயா? கால, அந்த மனிதர் சொன்னார், மா அஅலமு ஷைஅன் غَيْرَ أَنِّي كُنْتُ أُبَايِعُ النَّاسَ فِي الدُّنْيَا وَأُجَازِيهِمْ, நான் எந்த நன்மையும் செய்ததாக எனக்கு நினைவில்லை, ஆனாலும் உலகத்திலே மக்களோடு நான் கொடுக்கல் வாங்கல் செய்து கொண்டிருந்திருக்கிறேன். அப்போது فَأُنْظِرُ الْمُوسِرَ, கடன் கொடுப்பேன், கடனை திருப்பி தருவதற்கு வசதி உள்ளவருக்கு அவகாசம் அளித்து வந்தேன். வசதி உள்ளவருக்கு கடனை திருப்பி தர அவகாசம் கொடுத்து வந்தேன். وَأَتَجَاوَزُ عَنِ الْمُعْسِرِ, வசதி இல்லாதவருக்கு அதனை, அந்த கடனை நான் தள்ளுபடி செய்து விடுவேன். فَأَدْخَلَهُ اللَّهُ الْجَنَّةَ, ஆகவே அல்லாஹ் அவரை சொர்க்கத்திற்குள்ளே நுழைத்து விட்டான். இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹி தஆலா இந்த செய்தியை 3451வது செய்தியாக பதிவு செய்கிறாங்க. இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லா 1560வது ஹதீஸாக இதை பதிவு செய்கிறாங்க. சொர்க்கத்தில் சேர்க்கும் 100 நற்செயல்களிலே நாம் இப்போது பார்ப்பது 26வது 27வது நற்செயல். இந்த செய்தியில ஒரு மனிதர், இவர் முன்பு வாழ்ந்தவர், பனி இஸ்ராயல் காலத்துல வாழ்ந்தவர். ஏன் கேட்ட பனி இஸ்ராயல் காலத்தில் தான் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுடைய உயிரை எடுப்பதற்கு மலக்குல் மௌத் வருகின்ற வரை மற்றவர்களுக்கெல்லாம் உயிரெடுக்க அப்ப வந்துகிட்டு இருந்த நேரத்துல எல்லாம் மலக்குல் மௌத் ஒரு மனிதனுடைய வடிவத்துல வருவார். இப்ப கண்ணுக்கு தெரியுறது இல்லை இல்லையா? எந்த நேரத்துல உயிர் போகுதுங்கிறது நம்மால பார்க்க முடியறது இல்லை. ஏன்னா மலக்குல் மௌத் கண்ணுக்கு தெரியாமல் வர்றார். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுடைய சம்பவம் நாம கேள்விப்பட்டிருப்போம். மூசாவுடைய உயிரை கைப்பற்ற அல்லாஹ் தஆலா மலக்குல் மௌத்தை அனுப்பினார். மலக்குல் மௌத் வந்த பிறகு உயிரை கைப்பற்ற நெருங்கின பிறகு மூசா ஓங்கி குத்தினார் அவருடைய முகத்துல. மலக்குல் மௌத்துடைய கண்கள் பிதுங்கி விட்டது. ஏன்னா அவர் வந்ததே மனித வடிவத்துல. மூசாவுக்கு தெரியாது வந்திருக்கிற மலக்குல் மௌத். ஓங்கி ஒரு குத்து குத்துனார். ஏதோ தனக்கு அநியாயம் செய்வதற்கு தன்னுடைய உயிரை பறிக்க கொலை செய்ய வருகிறவனாக மூசா நினைத்துக் கொண்டார். அதனால தன்னை காப்பாற்றுவதற்காக மூசா ஓங்கி குத்த, அதனால வந்திருந்த மலக்குல் மௌத்துடைய கண்கள் பிதுங்கிவிட்டது. புகாரில வரக்கூடிய ஹதீஸ். உடனே மலக்குல் மௌத் அல்லாஹ்விடம் திரும்பி விட்டார். மரணத்தை வெறுக்கும் உன்னுடைய ஒரு அடியானிடம் என்னை அனுப்பிவிட்டாய் அல்லாஹ்வே, அவர் என்னுடைய கண்ணை குத்தியதனால் என்னுடைய கண்கள் பிதுங்கி விட்டது. அல்லாஹ் அந்த மலக்குல் மௌத்துடைய கண்களை சரி செய்து திரும்ப அனுப்பினான். அனுப்பும்போது சொன்னால், என்னுடைய அந்த அடியானிடம் போய் கேள், அவருக்கு எவ்வளவு காலம் பூமியில வாழ ஆசை இருக்கு அப்படின்னு. இப்படி கேட்கும் போது அவருக்கு ஒரு மாட்டுடைய முதுகின் மீது கை வைத்தா அந்த கையில எத்தனை மயிர்கள் படுமோ அத்தனை ஆண்டுகள் அவர் எடுத்துக்கொள்ளட்டும் என்று சொல்லி, அத்தனை வருஷம் வாழலாம், மௌத் இல்லை. மலக்குல் மௌத் வந்து சொன்னார், அல்லாஹ் கட்டளை எடுக்கிறான் இந்த விஷயத்தை. இப்ப மூசாவுக்கு தெரிஞ்சு விட்டு வந்தது மலக்குல் மௌத். அல்லாஹ் கட்டளை எடுக்கிறான், நீங்க ஒரு மாட்டுடைய உடம்புல கை வைக்கணும், இந்த கை எத்தனை முடிகளை தொடுதோ அத்தனை வருஷம் நீங்க உயிரோடு இருக்கலாம் அப்படின்னு. மூசா அடுத்த கேள்வி கேட்டார். அதுக்கு பிறகு மலக்குல் மௌத் அல் மௌத், மரணம் தான். உடனே மலக்குல் மௌத்திட மூசா சொன்னார்கள், அப்படின்னா இப்பவே எடுத்துருங்க, அப்ப மௌத்னா இப்ப என்ன மௌத்தா போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மூசா தான் எந்த இடத்தில் தன்னுடைய உயிர் எடுக்கப்பட வேண்டாம் ஆசைப்பட்டாரோ அந்த இடத்தில் அவர் உயிர் எடுக்கப்பட்டது. ஏன்னா நபிமார்களுக்கு ரெண்டு விஷயங்கள் அவர்களுக்கு தேர்வு செய்யற உரிமை இருக்கும். ஒன்று, எவ்வளவு காலம் அவங்க வாழலாம்னு இந்த உலகத்துல வாழ விரும்புறாங்களோ அவ்வளவு காலம் வாழலாம். அதுக்கு இது ஒரு ஆதாரம். ரசூலுல்லாவுக்கு இந்த தேர்வு செய்யற உரிமை கொடுக்கப்பட்டுச்சு. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, தன்னோட அடியார்களில் ஒருவனிடம் அல்லாஹ் இந்த உலகம் வேண்டுமா மறுமை வேண்டுமா என்று கேட்டான். அந்த அடியான் மறுமையை தேர்ந்தெடுத்துக் கொண்டான். ரசூலுல்லாஹ் கடைசி காலத்துல மௌத்துக்கு முன்னாடி சொல்றாங்க. அபூபக்கர் தான் அதை புரிஞ்சுக்கிட்டாங்க. உடனே அங்க இருந்த நபி தோழர்ல அந்த அடியார் அல்லாஹ்வுடைய நபி முகமது தான் அப்படின்னு. அபூபக்கருடைய கண்ணுல தண்ணீர் கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னு கேட்டா ரசூலுல்லாஹோட அல்லாஹ் கேட்டுட்டான், நிச்சயமா ரசூலுல்லாஹ் நம்ம விட்டு போக போறாங்க அப்படின்னு.
ரெண்டாவது, எந்த இடத்துல மரணிக்க நபிமார்கள் விரும்புறோம் அந்த இடத்துல அவங்க உயிர் எடுக்கப்படும். ஆகவே மூசாவுக்கு மூசா விரும்பிய இடத்துல ரசூலுல்லாஹ் இது சொல்றாங்க, மூசா ஒரு இடத்துக்கு அந்த இடம் இன்னும் மேடாக இருக்கிறது. இந்த சம்பவம் நடக்கிற வரைக்கும் மலக்குல் மௌத்துடைய வருகை கண்ணுக்கு தெரியும் விதமாக இருக்கும். ஒரு மனிதனுடைய வடிவத்துல வருவாரு, வந்து அந்த மனுஷனுடைய உயிர் எடுப்பார் நெருங்கி வந்து. அது ஒரு கொலை மாதிரிதான் தெரியும். அதனால மூசா தன்னை கொலை செய்கிறதா நினைச்சுக்கிட்டார். இந்த சம்பவம் நடந்த பிறகு இமாம் அஹ்மத் ரஹிமஹுல்லாஹி தஆலா ஆதாரப்பூர்வ பதிவு செய்திருக்கிற ஹதீஸ்ல முஸ்னதுல, இதற்கு பிறகு மலக்குல் மௌத் மனிதர்கள் கண்களுக்கு தெரியாமல் வரத் தொடங்கினார் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இத இந்த மனிதனை வந்த நேரத்துல மலக்குல் மௌத் கண்களுக்கு தெரியக்கூடிய மனிதனுடைய வடிவத்துல வந்த சம்பவம். அப்ப வந்தவர் ரூஹ எடுக்கிறதுக்கு, உயிரை எடுப்பதற்கு நெருங்கிய நேரத்துல அவர் கேட்கிறார், ஹல் அமில்த மின் கைர், ஏதாவது நீ ஒரு நன்மையை செய்திருக்கிறாயா? இதுல இருந்து நமக்கு தெரிய வருது, இந்த மனிதர் நன்மைகள் எல்லாம் எதுவும் நிறைய செய்யாத மனிதர், ஆனால் முஸ்லீம். ஏனால் கடைசியாக அவர் சொர்க்கத்தில் அனுப்பப்படுகிறார் வருது இல்லையா? ஏன்னா ஒரு காபிரா இருந்தா எந்த நன்மையும் செய்யாத, அல்ல நன்மைகளா செய்திருந்தா குஃப்ரையும் ஷிர்கையும் செய்தவனாக இருந்தா அவனுக்கு ஒரு காலம் சொர்க்கம் இல்லை. அப்ப சொர்க்கம் கொடுக்கப்படுதுங்கிற இந்த உறுதியை ரசூலுல்லாஹ் சொல்றதுல இருந்து நமக்கு தெரிய வருது, அவர் ஒரு முஸ்லீம் தான். அவர் முஸ்லீம் மட்டுமல்ல, அவர் தொழுகையாளி தான். அல்லாஹ்வை தொழுவார், ஷிர்க் வைக்க மாட்டார், அல்லாஹ்வுக்கு இணை வைக்க மாட்டார். ஆனால் அவர் எந்த நன்மையும் செய்யவே மாட்டார். வேற வேற தர்மங்களோ இதெல்லாம் செய்ய மாட்டார். நல்ல உபரியான நஃபில்கள், வணக்கங்கள் எதுலையும் ஈடுபாடு இல்லை. நிறைய தீமைகளை செய்திருக்கார். அதனாலதான் மலக்கு கேட்கிற இந்த கேள்வி காரணம், ஏதாவது நீ நன்மை செய்திருக்கியா பாரு. ஏன்னா நன்மை செய்த ஒருவருக்கு அவர் உயிர் எடுக்கப்படுவதற்குன்னு ஒரு முறையே அல்லாஹ் வைத்திருக்கிறான். பாவிகளுக்கு எடுக்கிற வேறு ஒரு முறை இருக்குது. அவர்களை கடுமையாக வேதனை செய்து அடித்து துன்புறுத்தி அவருடைய உயிர் உடம்புக்குள்ளே எங்கெங்க ஓட முடியுமோ ஓடி ஒளியருக்கு முயற்சி செய்யும் போது அதற்கு கடுமையான வலியை வேதனை கொடுத்து அந்த உயிர் எடுக்கப்படும். அப்ப மலக்குல் மௌத் கேட்கிறாரு, நீ ஏதாவது ஒரு நன்மையா செய்திருக்கியா அப்படின்னு கேட்கிறார். அவரு இல்லைன்னு பதில் சொல்றார், தெளிவா சொல்றார், எனக்கு தெரியாதுங்கிறார். நல்லா யோசிச்சு பாருங்கிறார். அல்லாஹ்வுடைய கட்டளை இது. அவர் செய்த நன்மை இந்த ரெண்டு பெரிய நன்மை. உலகத்துல அவர் சாதா நன்மை செய்யல, மகத்தான ரெண்டு நன்மை செய்திருக்காரு. அதன் காரணமாக அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடைஞ்சிடறாரு. நல்லா யோசிச்சு பாருன்னு சொல்லும் போது அந்த மனிதர் யோசிச்சு சொல்றாரு, நான் எந்த நன்மையும் செய்யல, ஆனா நான் இந்த கொடுக்கல் வாங்கல், பண போக்குவரத்து, அப்போ ஒருத்தருக்கு தேவைன்னா கொடுக்கிறது, கடன் கொடுக்கிறது. இந்த கொடுக்கல் வாங்கலத்தான் அவர் சொல்றார், கடன் கொடுப்பது. இந்த கடன் கொடுக்கிற விஷயத்தில் அவர் வந்து தாராளத்தன்மை தான் அவரை சொர்க்கத்துக்கு கொண்டு போகும்.
அதுல ரெண்டு விதமான தாராளத்தன்மை அவர்கிட்ட இருந்தது, சாதாரண விஷயம் இல்ல அது. ஒன்று, அவர் கடனை ஒருவருக்கு கொடுப்பார், தவணை நிர்ணயிக்கப்பட்டுரும். அந்த தவணை வந்த பிறகு கூட கடன் வாங்கியவர் வசதி இருந்தும் கூட தாமதம் செய்துட்டு இருப்பார். இப்படி பலருக்கும் சூழ்நிலைகள் சில நேரத்துல இருக்கும். கொடுத்துக்கலாம் அப்படின்லாம் மனிதர்கள் நினைப்பாங்க. ஆனா அவருடைய அலட்சியம் இருக்கக்கூடாது. ஆனா கொடுத்தவருடைய இடத்துல இருந்துதான் இதை பார்க்கணும், வாங்கியவருடைய இடத்துல இருந்து பார்க்க கூடாது. வாங்கிய இடத்துல இருந்து ஆஹா இது நல்லது தானே, ஆமா தவணை வந்தா என்னங்க, ஹதீஸ்ல கேட்கலையா, ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, ஒரு காலத்துல ஒரு மனுஷன் வசதி உள்ளவருக்கு கூட வந்து அவகாசம் கொடுத்தாங்க சொர்க்கம் கிடைக்கும் ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே, அவகாசம் கொடு. அப்ப உன்கிட்ட வசதி இருக்குதப்பா, நீ எல்லாம் உனக்கு தவணை வந்துருச்சு, அதுக்குரிய டேட்டு உனக்கு தேவைன்னு கேட்டா நீ கொடுத்துருப்பா, உனக்கு சொர்க்கம் கிடைக்கும் அப்படியா சொல்ல முடியும்? <laughs> அது பெரிய ஏமாற்று, மோசடித்தனம். வாங்கியவருடைய இடத்துல இருந்து இல்ல, கொடுத்தவருடைய இடத்துல இருந்து பார்க்கணும். அவருக்கு சொல்லப்படுகிற மிகச்சிறந்த வெகுமானம் இது. ஏன்னு கேட்டா அவர் நினைத்தா அந்த வாங்கியவன் என திட்ட முடியும். உனக்கு வசதி இருக்குது, கையில பணம் இருக்குது, நல்லா தெரியுது, வியாபாரம் நடக்குது, பணம் இருக்குது, எதுக்கு நீ வந்து தராம இருக்க? எனக்கு தேவை இருக்காதா? நான் இன்னும் நான் வேற 4 பேருக்கு தரலாம்ல, நீ எதுக்கு தராம இழுத்தடிச்சுட்டு இருக்கிற? ஒவ்வொருத்தரும் உன்கிட்ட கேட்பனா, கேட்க வேண்டுமா? இது என்ன பண்பு? நாணயம் இல்ல, தவணை வந்துருச்சு, எதுக்கு நீ இன்னும் தராம இருக்கன்னு கேட்கறதுக்கு முழு உரிமை யாருக்கு இருக்குது? கொடுத்தவருக்கு இருக்கிறது. ஆனால் இந்த மனிதர் வசதி உள்ளவருக்கு கூட அவகாசம் கொடுப்பார். சரி பரவாயில்ல பரவாயில்ல கொடுப்பார், சரி சரி பார்த்து கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் அது பெருந்தன்மையாக எடுத்துக்கொள்வார். இது முதலாவது. இரண்டாவது அவரே சொல்றாரு, வசதி இல்லாதவரின் நிலையில என்ன செய்வார்? தள்ளுபடி செய்திருவார். இது ஒரு சாதாரண தர்மம் அல்ல, மகத்தான தர்மம். ஏனென்றால் ஒரு மனிதனுக்கு கடன் என்பது அவனுக்கு ஒரு அவசிய தேவை வரும்போதுதான் கேட்பான். அந்த ஒரு கஷ்டத்துல அவன் உதவலாம் பாருங்க, அது ஒரு மகத்தான தர்மம். அது ஒருவனுக்கு உதவி செய்யறது, அவருடைய கஷ்டம் தேவைன்னு வரும்போது அவனுக்கு உதவி செய்யறது அது ஒரு மகத்தான நற்செயல் அமல். அதையும் அவன் செய்து அதற்கு பிறகு அந்த மனிதனுடைய நிலைமைய இவன் புரிஞ்சுக்கிறான் பாருங்க. உண்மையிலே அவருக்கு தேவை இருந்து கேட்டாரு, ஆனா கொடுக்க முடியாம தவிக்கிறாரு. அவருடைய நிலைமை நமக்கு நல்லா தெரியும், அவர்கிட்ட கஷ்டம் இருக்குது, அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான், நம்மிடம் செல்வம் இருந்துச்சு கொடுத்தோம், நாம ஒண்ணும் அதை சார்ந்து அதை நம்பிதான் வாழணும்னு அவசியம் இல்லை, அல்லாஹ் நமக்கு கொடுப்பான். அப்படிலாம் அவருக்கு அல்லாஹ்வின் மீது அவருடைய தாராளத்தன்மை மீது நம்பிக்கை இருந்தாலும் இந்த தாராளத்தன்மை ஒருத்தனுக்கு வரும். உண்மையா இல்லையா? அல்லாஹ்வுடைய தாராளத்தன்மையை யார் நம்பிவிட்டாரோ அவருக்கு பயம் வராது. எதை பத்தி பயம்?
இப்படி தள்ளுபடி செய்தா நம்முடைய பணம் என்ன ஆகுறது, நாம பஞ்சத்துல விழுந்துருமா, இப்படி கொடுத்தா நம்ம பணம் வராம போயிடுமே, வந்தா நமக்கு நம்முடைய பணம் நம்ம கைக்கு வந்துடாதா இப்படின்னு நினைக்கிறத தாண்டி அவர் என்ன நினைக்கிறார்னா, அல்லாஹ் தாராளமான, அவன் எனக்கு கொடுத்தா திரும்பவும் கொடுப்பான், நிறைய கொடுப்பான், அல்ஹம்துலில்லாஹ், எனக்கு கொடுத்ததுல அல்ஹம்துலில்லாஹ், நான் கொடுக்கிறவனா அல்லாஹ் என்னை ஆக்கினானே அல்ஹம்துலில்லாஹ் அப்படிங்கிற சந்தோஷத்துல அவரு ஒருத்தருடைய கஷ்டத்தை முன்னே அவரை அறிந்திருந்தாலும் வாங்கும் போது அவருடைய கஷ்டத்தை அறிந்து கொடுத்த அதே மனிதர் கொடுக்க முடியாமல் அவன் இருக்கும் போதும் அவருடைய கஷ்டத்தை புரிஞ்சு பெருந்தன்மையா தள்ளுபடி செய்யறான் பாருங்க. அங்கதான் அவன் நிற்கிறான். அந்த இடத்துல அந்த மனிதன் வசதி உள்ளவருக்கு அவகாசம் கொடுத்ததை விட மகத்தான ஒரு நற்செயல் வசதி இல்லாதவருக்கு தள்ளுபடி செய்யறது. ஏன்னா அவர் நினைச்சா என்ன செய்யலாம், வசதி இல்லாதவருக்கு அவகாசம் கொடுக்கலாம்ல, சரிப்பா கொடு, சரிப்பா கொடு. திரும்ப கேட்கிறார், அவருடைய நிலைமை தெரியுது, சரி சரி எப்போ முடியுமா அப்ப கொடு, இப்படி சொல்லிக்கொண்டே அவரும் தள்ளி போட்டுக்கொண்டே வரலாம். அந்த தள்ளி போடும் காலமெல்லாம் அந்த கடன் வாங்கியவர் கடனாளியாகத்தானே இருப்பார். அவருக்கு அந்த சுமை, அந்த ஒரு மனசு நெருக்குதல், அவருடைய நிலைமை, இப்படி ஒருத்தர் கடன் வாங்கி கொடுக்காம இருக்கிற குற்ற உணர்ச்சி, எப்ப மௌத்து வந்தா அந்த மௌத்து நேரத்துல கடனாளியா மௌத்தா போய் ஜனாசா தொழுகை இமாம் தொலை வைக்க முடியாது, அல்லாஹ் மன்னிக்க மாட்டான், கடன் கொடுத்தவர் மன்னிக்காத வரைக்கும் அல்லாஹ் மன்னிக்க மாட்டாங்கிற இந்த பயத்தோடெல்லாம் அவர் வாழ்ந்துட்டு இருக்கிற வாழ்க்கை இருக்குல்ல, சுப்ஹானல்லாஹ், சாதாரண வாழ்க்கை இல்லை. அது ஒரு மனிதனுடைய வாழ்க்கை தினசரி பதற்றமான வாழ்க்கை தான். தினசரி ஒவ்வொரு நாளும் காலை கண் விழிக்கும் போது கடனை கொடுக்கணுமே, எப்ப அல்லாஹ் நமக்கு அதுக்கு வசதி கொடுப்பா, எப்ப சீக்கிரம் அதுல இருந்து வெளியே வர்றது அப்படிங்கிற அந்த வலியும் வேதனையும் அந்த கடன்லயே இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஆனா இந்த எந்த வேதனையும் கொடுக்காம கஷ்டத்தை கொடுக்காம ஒரு மனிதன் கொடுத்தது மட்டுமல்ல, உடனே தள்ளுபடி செய்தார்னா உண்மையிலேயே கடன் வாங்கியவனுடைய நிலைமை எப்படி இருக்கும்? எவ்வளவு துவா அந்த மனிதனுக்கு செய்வான், எவ்வளவு துவா செய்வான். இந்த துவாவை எத்தனை பேர் இந்த உலகத்துல கடன் கொடுத்தவங்க அடையறாங்க அப்படின்னு நினைச்சு பார்த்தா, இது ஒரு சிறப்பை தெரிஞ்சாங்கன்னா இந்த துவாவுக்காகவே கடன் கொடுக்கிற வழக்கத்தை பலர் ஆரம்பிச்சிருவாங்க. இன்னைக்கு மனிதன் என்ன நினைக்கிறான், ஒருத்தவங்க நல்லவங்களை பார்த்தா, தொழுகையாளி பார்த்தா எனக்காகவும் துவா செய்யுங்க. இந்த துவாங்கிற ஒன்னை எதிர்பார்க்கக்கூடிய மனிதன் இன்னைக்குதான் எல்லா முஸ்லீமும் எதிர்பார்க்கிறாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் அல்லாஹ்வை நெருங்கணும், அல்லாஹ் நம்ம மன்னிக்கணும், நம்முடைய காரியங்கள் லேசாகணும் அப்படின்னு துவா செய்ய சொல்ற அந்த வழக்கம் சாதாரணமா நம்முடைய எல்லாத்தையும் இருக்கும். ஆனா இந்த துவாவை செய்ய சொல்ற நேரத்துல ஒரு மனிதன் உண்மையிலே அந்த யார்கிட்ட சொல்றானோ அவன் துவா செய்ய வேண்டிய ஒரு கட்டாயத்தை ஏற்படுத்துறது எது தெரியுமா? அவனுக்கு ஒரு நன்மை செய்துட்டு, அவனுக்கு ஒரு மிகப்பெரிய உபகாரத்தை செய்துட்டு அந்த நேரத்துல இவன் சொல்லாவிட்டால் அவன் துவா செய்வான். இது மனிதனுடைய உணர்வு. ஏன்னா அவன் நன்றி உணர்ச்சி பெருகி போகும். நன்றி பெருக்கின் காரணமா அவனுக்கு கண்ணீர் கூட வந்துடும். எனக்கு அல்லாஹ் என்னுடைய கஷ்டத்தை நீக்கணும், ஒரு பக்கம் அல்லாஹ்வுக்கு நன்றி சொல்றோம், அல்லாஹ் எனக்கு லேசாக்கிட்ட. இன்னொரு பக்கம் இந்த மனிதன் கொடுத்தவன் இந்த கடனை தள்ளுபடி செய்யும் போது அந்த மனிதனும் அவனுக்கு உணர்வு வெளிப்படுது, அந்த நன்றி உணர்ச்சி அது மிக மகத்தானதா இருக்கும். உண்மையிலேயே அந்த மனிதன் மட்டுமல்ல, இவன் போய் சொல்லுவான் குடும்பத்தானோ, அல்லாஹ் லேசாக்கிட்டா, பொண்டாட்டிட்டு சொல்லுவான், பிள்ளைகள்ட்ட சொல்லுவான், அம்மாட்ட சொல்லுவான், அத்தாட்ட சொல்லுவான், அல்லாஹ் எனக்கு லேசாகிட்ட, ஒரு பெரிய கடன் இருந்துச்சு, அவர் தள்ளுபடி செய்துட்டாருமா. அவர் மட்டுமா இப்ப துவா செய்வாரு? நினைச்சு பாருங்க. யார் யார் செய்வாங்க? குடும்பமே செய்வாங்க, அவருடைய பிள்ளைங்க செய்யும். அவர் பிள்ளைக்கு சொல்லுவாரு, அவருக்கா துவா செய்வாங்க. பொண்டாட்டிக்கு சொல்லுவாரு, அவருக்கா துவா செய்யுமா, அவங்க நல்லா இருக்கணும், நம்முடைய கஷ்டத்தை எல்லாம் நீக்கிட்டான், நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த கடனை வாங்கிட்டு அடைக்க முடியலன்னு. அதுதான். அதனால தான் தீமையே செய்து கொண்டிருந்த இந்த மனிதன் இருக்கிறானே, உயிர் எடுக்கப்படுற நேரத்துல மலக்கு கேட்கிறாரு, ஏதாவது நன்மை செய்திருக்கிறாரு. அவன் யோசிச்சு பார்த்துட்டு சொல்றான், நான் யோசிச்ச வரைக்கும் நான் ஏதாவது பணம் கொடுக்கல் வாங்கல் சில கடன் கொடுப்பேன், வசதி உள்ளவருக்கு கூட அவகாசம் கொடுப்பேன், வசதி இல்லாதவருக்கு கடனை தள்ளுபடி செய்திருவேன். இதுதான் அவர் செய்த மகத்தான நற்செயல். அல்லாஹ் அக்பர். ஆகவேதான் அடுத்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஆகவே அல்லாஹ் அவரை சொர்க்கத்திற்குள்ளே நுழைத்து ஃபஅத்ஹலஹுல்லாஹுல் ஜன்னah. இந்த சொர்க்கம் என்பது கபருடைய வாழ்க்கையில அவருடைய சொர்க்கம். ஏனென்றால் மறுமை விசாரணை நடந்து அல்லாஹ் தீர்ப்பளித்துதான் அல்லாஹ் படைத்திருக்கிற பெரிய சொர்க்கத்திற்கு ஒரு மனிதன் நுழைய முடியும். அதற்கு முன்னாடி ஹதீஸ்கள்ல ஆயத்துகள்ல எங்கெல்லாம் ஒருவர் சொர்க்கத்திற்குள் நுழைந்து விட்டதாக வருதோ அதனுடைய விளக்கம் என்னவென்றால், அந்த சொர்க்கம் என்பது கபருடைய வாழ்க்கையில அந்த மனிதன் சந்தோஷமாக அவருடைய கபரு சொர்க்கத்தின் சோலைகளில் ஒரு சோலையாக இருக்கும், சொர்க்கத்தின் தோட்டங்களில் ஒரு தோட்டமாக அவருடைய கபரு மாற்றப்பட்டுள்ளது. ஆகவேதான் அவருக்கு சொர்க்கத்தின் வாசல் திறக்கப்பட்டு அவருடைய படுக்கை, அவர் படுக்கிற அந்த இடம் விசாலமாக்கப்பட்டு, கண்ணெட்டும் தூரம் வரைக்கும் விசாலமாக்கப்பட்டு, அது படுக்கை விரிப்பு சொர்க்கத்தின் விரிப்பாக ஆக்கப்பட்டு அவருக்கு சொர்க்க வாழ்க்கை கொடுக்கப்படும். இந்த ஆரம்பத்திலேயே கபருடைய வாழ்க்கையில் அவருக்கு சொர்க்கம் ஒருவருக்கு உறுதியாகிவிட்டால் அவருடைய அர்த்தம் என்னன்னா, அவர் மறுமையில் விசாரணைக்கு பிறகும் அல்லாஹ் அந்த சொர்க்கம் மிகப்பெரிய சொர்க்கத்திற்குள் அனுப்பி விடுவான் அப்படின்னு அர்த்தம். அதுதான் இங்கே அல்லாஹ் அவரை சொர்க்கத்திற்குள் நுழைத்து விட்டான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அல்லாஹ் தஆலா நம்முடைய பாவங்களை மன்னித்து தாராளத்தன்மை உள்ளவர்களாக, அல்லாஹ்வுக்காக நன்மையிலே ஆர்வம் உள்ளவர்களாக, ஒருவருக்கு ஒரு உதவக்கூடியவர்களாக, பிறருடைய நலனில் அக்கறை உள்ளவர்களாக, கஷ்டங்களை தெரிந்து மற்றவர்களுக்கு உதவக்கூடியவர்களாக அல்லாஹ் ஆக்குவானாக. அல்லாஹ் நம்முடைய செல்வங்களையும் பரக்கத்துகளையும் ரஹ்மத்துகளையும் அதிகப்படுத்துவானாக, நமக்கு சொர்க்கத்தை வழங்குவானாக. பாரக்கல்லாஹு ஃபீக்கும் வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.